போடிநாயக்கனூரில் நூத்தி இருபத்தி ஓரு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மேல்நிலைப் பள்ளியில் நாற்பது ஆண்டுகளுக்கு பின்பு சந்தித்து மகிழ்ந்த முன்னாள் மாணவ மாணவியர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள். ஒரே மாதிரியான சீருடை அணிந்து பள்ளி நினைவுகளை பகிர்ந்து கொண்டு நிகழ்ச்சி அடைந்த முன்னாள் மாணவ மாணவியர்கள். தொண்ணூறு வயதில் தள்ளாத வயதிலும் மாணவர்களின் அன்பு வேண்டுகோளுக்கு இணங்கி வருகை தந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர். நாற்பது ஆண்டு காலமாக பள்ளியில் எழுத பிரதி பாதுகாப்பு வரும் மாணவர்.
கவிதை கையெழுத்து.
மாணவர்களை சந்தித்து ஆர்வமாக வந்த மாற்றுத்திறனாளி முன்னாள் மாணவர். பல்வேறு நெகிழ்ச்சியான நிகழ்வுகளுடன் நடைபெற்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் சுமார் நூத்தி இருபத்தி ஒரு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அரசு நிதி உதவி பெறும் பள்ளி அமைந்துள்ளது. இங்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் பத்தாம் வகுப்பு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் பனிரெண்டாம் ஆண்டில் படித்த மாணவ மாணவியர்களும் ஆசிரியர்களும் சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சுமார் நாற்பது ஆண்டு காலம் கழித்து நடைபெற்ற இந்த முன்னாள் மாணவ மாணவிகள் சந்திப்பில் பல்வேறு நெகிழ்வான சம்பவங்கள் நடைபெற்றது. முன்னாள் மாணவ மாணவியர்கள் சந்திப்பில் பங்கேற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் ஒரே மாதிரியான சீருடை மற்றும் பேட்ஜ் அணிந்து தாங்கள் பள்ளியில் சீருடை மற்றும் பேட்ஜ் அணிந்து வந்த மலரும் நினைவுகளை அறிந்து கொண்டனர். வரவேற்பு மையத்தில் பள்ளி காலத்தை நினைவுபடுத்தும் வகையில் சக்கர் சக்கரை மிட்டாய், ஆரஞ்சு மிட்டாய், பாக்கு மிட்டாய், நெல்லிக்காய், இலந்தை பழம், ஜாம் போன்றவற்றை வைத்து நபர்களுக்கு விநியோகம் செய்திருந்தனர். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் தற்போது ஓய்வு பெற்று முதுமை அடைந்த நிலையில் சுமார் தொண்ணூறு வயது மதிக்கத்தக்க வண்டலூர் என்ற வித்தியாசமான பெயர் கொண்ட முதுபெரும் ஆசிரியர் தன்னிடம் பயின்ற மாணவர்களை சந்திப்பதற்காக நடக்க முடியாமல் நடந்து வந்தது அனைவரையும் நெகிழ செய்தது. தற்போது அரசு பணியில் பணியாற்றி வரும் மாற்றுத்திறனாளி நபர் ஒருவர் தங்கள் நண்பர்களை காண்பதற்காக ஆர்வமுடன் வந்த அனைவரிடமும் உரையாடி மகிழ்ந்தனர். மேலும் வந்திருந்த சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட நண்பர்களுடன் குழுவாக புகைப்படம் எடுத்து மகிழ்ச்சி அடைந்தனர். தற்போது தொழிலில் மிக உயர்ந்த நிலையை அடைந்தாலும் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு தாங்கள் பள்ளியில் எழுதி வந்த கவிதை மற்றும் ஓவிய கையெழுத்து பிரதியை கொண்டு வந்து ஆசிரியர்களிடம் தங்கள் நண்பர்களிடமும் காட்டி மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களும் கல்வி பயின்ற முன்னாள் மாணவர்களும் தங்கள் நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மதியம் அனைவருக்கும் அசைவ விருந்து மற்றும் சைவ விருந்து பரிமாறப்பட்டது. நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு அனைத்து முன்னாள் மாணவ மாணவியர்களும் தங்களை இந்நாள் மாணவ மாணவிகளாக கருதி ஒன்றாக ஐஸ்கிரீம் மற்றும் இனிப்புகள் கொண்டு தங்கள் நினைவுகளை பரிமாறிக்கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவடைந்ததும் அனைவரும் இனி ஆண்டுதோறும் இதேபோல் நிகழ்ச்சியில் சந்திக்க வேண்டும் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு பிரியாமல் பிரிந்து சென்றனர். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த இந்த முன்னாள் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் சந்திப்பு அனைவரிடம் நிகழ்ச்சியையும் நீங்காத நினைவுகளையும் ஏற்படுத்தி உள்ளது குறிப்பிடத்தக்கது.